வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலை இலங்கை திருநாட்டின் கிழக்கு மாகாணத்தின் மீன்பாடும் தேன்நாடாம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கல்குடா தேர்தல் தொகுதியில் மீன்பிடியும் விவசாயமும் வர்த்தகத்திலும் மிகுந்து விளங்கும் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாகவும் சுற்றுலாத்துறையில் பிரதான இடத்தினை வகிப்பதுமான வாழைச்சேனை பிரதேசத்தில் இவ்வைத்தியசாலை 1950ஆம் ஆண்டிலிருந்து தனது சேவையை வழங்கி வருகிறது. இவ்வைத்தியசாலையானது பல்லின பல கலாச்சார பின்னணியுள்ள கோரளைப்பற்று, கோரளைப்பற்று வடக்கு, கோரளைப்பற்று மேற்கு, கோரளைப்பற்று மத்தி ஆகிய 5 பிரதேச செயலகங்களை கொண்ட நிர்வாக அலகில் உள்ள அனைத்து கிராமங்களையும் உள்ளடக்கியதாக மக்களுக்கான மருத்துவ மற்றும் அதனுடன் இணைந்த சேவைகளை வழங்கி வருகிறது. இவ்வைத்தியசாலையில் விடுதிகள் 9, விசேட பிரிவுகள் 6, ஏனைய பிரிவுகள் 21 காணப்படுகிறது. ஒரு பொது வைத்திய நிபுணர், ஒரு சத்திர சிகிச்சை நிபுணர், ஒரு சிறுவர் வைத்திய நிபுணர், ஒரு பெண் நோயியல் மகப்பேற்று நிபுணர், வருகை தரும் ஒரு கதிர் இயக்கவியல் நிபுணர் என 5 விசேட வைத்திய நிபுணர்களும் 27 வைத்திய உத்தியோகத்தர்கள், 72 தாதி உத்தியோகத்தர்கள், 16 துணை மருத்துவ உத்தியோகத்தர்கள், 9 மருத்துவ மாதுகள், 72 சுகாதார சேவை உதவியாளர்கள் மற்றும் 10 நிர்வாக பிரிவு உத்தியோகத்தர்களையும் கொண்டு செவ்வனே இயங்கும் இந்நிறுவனமானது அன்னளவாக 1,80,000 தொடக்கம் 2 லட்சம் மக்களுக்கான சேவையை திறன்பட வழங்குகின்றது. மீராவோடை, வாகரை, கதிரவெளி, சந்திவெளி ஆகிய பிரதேச வைத்தியசாலைகளிலிருந்து இவ்வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைக்காக இடமாற்றம் செய்யப்படும் நோயாளர்களுக்கான சேவைகளை வழங்கி வருகிறது. அரச அலுவலர்களுக்கான சத்திய பிரமாண நிகழ்வுடன் 1ஆம் திகதி 1ஆம் மாதம் 2024
தொடங்கப்பட்டதிலிருந்து கார்த்திகை மாதம் 30ஆம் திகதி வரை இவ்வருடத்திற்கான எமது வைத்தியசாலையின் சேவையானது பின்வருமாறு:
1,01,861 வெளிநோயாளர்கள், 24,917 அனுமதிக்கப்பட்ட நோயாளர்கள்,
58,206 சாய்சாலை பயனாளிகள், 1,137 மகப்பேறுகள், 279 பெண் நோயியல் மகப்பேறு சத்திர சிகிச்சைகள், 1670 பொது சத்திர சிகிச்சை என வெற்றிகரமாக வீறுநடை போடுகிறது.
இணை மருத்துவ சேவையாக 2,18,514 மாதிரி பரிசோதனைகள், 2,852 எக்ஸ்ரே கதிர்படங்கள், 11,503 ECG, 2,012 malaria மற்றும் சளி பரிசோதனைகளும் செவ்வனே செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மேலும் 5,580 நோயாளர்களுக்கான பற்சிகிச்சைகள், 9,764 இயன் மருத்துவ சிகிச்சைகள், 1,033 தொழில்முறை சிகிச்சைகள் என இவ்வைத்தியசாலையின் சேவைகள் நீண்டு செல்கின்றன.
இவ்வாறான சிறப்புமிக்க சேவையின் முதுகெலும்பாக எமது வைத்தியசாலையின் அர்ப்பணிப்பு மிக்க சேவையாளர்களாக உள்ளதோடு பின்புலமாக பிராந்திய சுகாதார சேவை பணிமனையின் வழிகாட்டலும் வைத்தியசாலை அபிவிருத்தி குழுவின் பங்களிப்பும் அமைய பெற்றிருப்பது ஓர் வரப்பிரசாதமாகும். இவ்வருடத்திற்கான நேரடி வைத்திய சேவைகளுக்கு மேலதிகமாகவும் பயனாளிகளுக்கு வசதியளிக்கும் விதமாகவும் பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளரின் ஆலோசனைக்கு அமைவாக சுகாதார தகவல் மையம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு சிறப்புற நடைபெற்று வருகிறது.
விபத்துகள், காயங்கள் தொடர்பான பொதுமக்களின் விழிப்புணர்வுக்காக நடைபவனியொன்று நடாத்தப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
ரோட்டரி கழக அனுசரணையுடன் பொதுமக்களுக்கான கண் பார்வை பரிசோதனையும் இலவச மூக்கு கண்ணாடி வழங்கும் நிகழ்வும் நடத்தப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. உத்தியோகத்தர் மற்றும் ஊழியர்கள் சேவை தொடர்பான அறிவு மேம்பாட்டிற்கான நடவடிக்கைகளாக மாதாந்தம் வைத்தியசாலை மருத்துவ சமூகத்தினால் நடத்தப்படுகின்ற
உள்ளக கருத்தரங்குகள் மற்றும் பயிற்சிகள்,
பிராந்திய சுகாதார சேவை பணிமனை மற்றும் இதர நிறுவனங்களால் நடத்தப்படுகின்ற பயிற்சி முகாம் மற்றும் கருத்தரங்குகளில் எமது ஊழியர் மற்றும் உத்தியோகத்தர்கள் பங்கேற்றமை என்பன கருதத்தக்கவையாகும். இதுபோன்றே எமது வைத்தியசாலை சேவையாளர்களால் இதர நிறுவனங்களின் சேவையாளர்கள் பயிற்றப்பட்டுள்ள நிகழ்வுகளும் இவ்வருடம் இடம்பெற்றுள்ளன. இவ்வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சர் அவர்களின் வழிகாட்டலில் அர்ப்பணிப்பு மிக்க உத்தியோகத்தர்கள், ஊழியர்கள் மற்றும் சுத்திகரிப்பு தொழிலாளர்கள் இணைந்து வாராந்தம் நடத்துகின்ற சிரமதான பணிகளின் ஊடாக எமது வைத்தியசாலை மற்றும் சுற்றுப்புறம் அழகுடனும் தூய்மையுடனும் மிளிர்கின்றது. எமது வேண்டுகோளை ஏற்று எமது வைத்தியசாலை சூழலை மேலும் தூய்மையாக பேண வெளி நிறுவனங்களிலிருந்து விருப்புடனும் அர்ப்பணிப்புடனும் சிரமதான பணிகளில் பங்கேற்கும் கடற்படை உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் ஆகியோரின் பெருமதிமிக்க பங்களிப்பும் இவ்விடத்தில் பாராட்டப்பட வேண்டியதாகும். எமது வைத்தியசாலையின் பசுமை உற்பத்திகளில் பல செயற்பாடுகளை மேற்கொண்டுள்ளது. விசேடமாக வைத்தியசாலை முன்றல் மற்றும் வளாகத்தில் மரம் நடுகை மற்றும் பயிர்ச்செய்கையின் இவ்வருடமும் தொடர்ச்சியாக ஆர்வமிக்க ஊழியர்களின் பங்களிப்புடன் நடைபெற்று வருகின்றது. இவ்வைத்தியசாலை வளாகம் பொலித்தீன் பாவனையற்ற பிரதேசமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதோடு மாற்றீடாக துணியாலான பைகள் விற்பனை செய்வதற்கும் உரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதேபோன்று எமது வைத்தியசாலையில் சமயம் சம்பந்தமான விழாக்கள், சிறுவர் தின விழாக்களையும் ஆண்டுதோறும் நடத்தி வருவதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
எமது உத்தியோகத்தர்கள் மற்றும் ஊழியர்கள் சேவையில் மட்டுமல்லாது இதர செயற்பாடுகளிலும் திறன்பட செயற்படுவது எமக்கு பெருமை அளிப்பதாகும். இவ்விதமாக கடந்த வருடம் போன்றே இவ்வருடமும் பிராந்திய சுகாதார சேவை பணிமனையினால் நடத்தப்பட்ட சுகாதார நிறுவனங்களுக்கிடையிலான விளையாட்டு விழாவில் சிறப்பாக செயற்பட்ட வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலை இவ்வருடமும் கரப்பந்து எல்லே விளையாட்டுகளில் வெற்றி பெற்று சாம்பியனாக தெரிவு செய்யப்பட்டது. இத்தோடு மட்டுமல்லாது எமது வைத்தியசாலையானது 2023க்குரிய ஃபைவர்ஸ் உற்பத்தி திறன் விருதினையும் பெற்றுக்கொண்டதுடன் 2023ஆம் ஆண்டுக்குரிய நோயாளர்கள் பாதுகாப்பு விருதினையும் பெற்றுக்கொண்டது. எமது உத்தியோகத்தர்கள் ஊழியர்களை ஊக்குவிக்கும் முகமாக சிறப்பு செயலாற்றுகைக்கான விருதுகளை வழங்கி கௌரவிக்கப்படுகின்றனர். இவ்வாறான விருதுகளிலும் சிறப்பானது நேரடியாக நோயாளர்கள் மற்றும் பயனாளிகளின் திருப்தியும் மகிழ்ச்சியுமாகும். இவ்வாறாக எமது ஒவ்வொரு விடுதி மற்றும் பிரிவுகளின் சேவைகளை பாராட்டி பல அன்பளிப்புகள் இவ்வருடமும் இவ்வைத்தியசாலைக்கு கிடைக்கப் பெற்றுள்ளது மகிழ்ச்சிக்குரியதாகும். அந்த வகையில் நீர்கொழும்பைச் சேர்ந்த வர்த்தகர் MJF நிறுவனம் ஆகியன இந்த அன்பளிப்புகளை வழங்கி வைத்தன. இவ்வாறு பயனாளிகளில் திருப்தியில் பெற்றுக்கொண்ட நன்கொடைக்கு மேலதிகமாக நலன் விரும்பிகள் நன்கொடையும் இவரிடம் பெற முடிந்தமை நன்றி பகரத்தக்கது. வைத்தியசாலை அபிவிருத்தி சங்கம், ஆஸ்திரேலியா NGO, goodwill வைத்தியசாலையினாலும் வழங்கப்பட்டதுடன் இன்னும் சிறப்பாக சில ஊழியர்களும் நன்கொடை வழங்கியமை பாராட்டத்தக்கது. இதுபோன்று எமது வைத்தியசாலையிலிருந்து எம்மக்களுக்கு அளப்பெரிய சேவையாற்றி இவ்வருடம் இடமாற்றம் பெற்று ஓய்வு பெற்றுச் சென்ற அனைவருக்கும் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம். இவ்வாண்டு போலவே எதிர்வரும் காலத்தையும் சிறப்புடன் எதிர்கொள்ள திட சந்தர்ப்பம் பூண்டுள்ள எமக்கு எதிர்கால திட்டங்களையும் தேவைகளையும் எடுத்துக் கூற 17/12 மாதம் 24ஆம் திகதி அன்று ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. எமது வைத்தியசாலைக்கு சுகாதார அமைச்சிலிருந்து மருத்துவ சேவை பிரதிப்பணிப்பாளர், மேலதிக செயலாளர் ஆகியோர் விஜயம் செய்தமை ஓர் அரிய வாய்ப்பாகும்.
எனவே வைத்தியசாலையின் சேவைகளை ஒற்றுமையுடனும் சேவை மனப்பான்மையுடனும் மனிதாபிமானத்துடனும் மக்களுக்காக சேவை புரிய
எல்லோருக்கும் பொதுவான இறைவனை வேண்டி பிரார்த்திப்போமாக. நன்றி.